எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னுடைய ஏழ்மை வந்து ஒழியணும் எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரணும் என்னுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த உடல்நிலை பிணின்னு இருக்கு இல்லைங்களா அது போக்க வேண்டும் நான் என்ன செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு மனசில் பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிக்கரையிலேயோ இல்லை காவேரியிலேயோ ஸ்நானம் செய்தீர்கள் என்றால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பதற்கு உண்டான தன்மை திடீர் பணம் வருவதற்கு உண்டான தன்மை உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போவதற்கு உண்டான தன்மை உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிணிகள் போக்குவதற்கு உண்டான தன்மை உடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிக்கரையிலையோ ஒரு ஆறு இருக்குது சார் பக்கத்தில் வந்து கடல் இருக்கு பக்கத்தில் காவேரி இருக்குது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நோய் நொடி வந்து இவ்வளோ காலம் வந்து நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பீடிக்கும் நிறைய நோய் நொடிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போக்குவதற்கு உண்டான தன்மை அது இல்லாமல் வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இல்லை இல்லை நெகட்டிவ் ஃபோர்ஸ் நிறையா இருக்குது சார் எனக்கு திருஷ்டி தோஷங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கு உண்டான தன்மை இது எல்லாமே வருவதற்கு உண்டான நிகழ்வுகள்லாம் இந்த முடவன் முழுக்குன்னு சொல்லப்படுகின்ற இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டான இந்த டைமில் குளியல் நீங்கள் போட்டிங்கன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து செழிப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமான இருக்குன்னு சொல்லலாம் அதனால் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சூரியன் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் பிரவேசிக்கும்பொழுது ஒவ்வொரு நிகழ்வை நடத்தி காண்பிப்பார் அப்படின்னு சொல்லலாம் ஓகேங்களா அடுத்த நிகழ்வில் சந்திப்போம் நன்றி வணக்கம்